G NEWS.
என்னுடைய பத்திரிகை மக்கள் சிந்தனை மாத இதழ். இந்த பத்திரிகையை 10 ஆண்டுகளாக நடத்தி கொண்டு வருகிறேன். இன்று அந்த 10ஆம் ஆண்டு விழாவும் எங்களது சங்கம் திறப்பு விழாவும் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இந்த சங்க திறப்பு விழாவுக்கு உயர் திரு மூத்த வழக்கறிஞர் ஐயா அணுகுண்டு ஆறுமுகம் அவர்களும் மற்றும் மூத்த வழக்கறிஞர் JKR Pandian அவர்களும் மூத்த வழக்கறிஞர் அன்புராஜன் அவர்களும் நமது அறநெறி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புக்குரிய நமது திரு தளபதி அவர்களும் இந்த வட்டத்தைச் சேர்ந்த எக்ஸ் எம்சியும் பகுதி கழக செயலாளருமான திமுக பகுதி கழக செயலாளருமான அண்ணன் வாசு அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமில்லாமல் இந்த விழாவுக்காக நமது சங்கத்தினுடைய வியாபாரி சங்கத்தினுடைய தலைவர் வே செல்வநாயகம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்காக எங்களுக்காக உழைத்த இரண்டு பக்கமாக, அதான் சொல்லுவார்கள், இந்த பக்கம் ஒரு இடி, இந்த பக்கம் ஒரு இடி, அது போல என்னுடைய நண்பர்கள் டி ரமேஷ் மற்றும் வி வீரமுத்து அவர்கள் எனக்கு ஒத்துழைப்பு தந்தார்கள். அதற்காக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அனைத்து பத்திரிகையாளர்களும் இங்க வந்து என்னுடைய விழாவுக்கு வந்திருந்தார்கள். அதற்காக இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த பத்திரிகையை நல்ல முறையாக நடத்தி நான் வெற்றி பெற செய்வேன் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த 10 ஆண்டு நல்லபடியாக என்னை வாழ வைத்த நமது மக்கள், என்னுடைய ஆசிரியர்கள், துணை ஆசிரியர்கள், என்னுடைய நிருபர்கள் அனைவருக்கும் எங்களுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சங்கம் இப்பொழுது துவங்கி இருக்கிறோம். மக்கள் சிந்தனை அகில இந்திய பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர் சங்கம் இப்போது திறந்திருக்கின்றோம். அந்த சங்கத்தை மேலும் வலிமைப்படுத்த எல்லா உழைக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் நமது நிருபர்களுக்கும்.